என்னங்க இப்படி ரோட்ல எல்லாம் ஆடிக்கிட்டு?
சும்மா ஜஸ்ட் ஒரு வாக்கிங்.
எங்க வீடு பக்கத்துலதான், வாங்க காஃபி சாப்பிட்டு போலாம். ஏய் சிட்டி, ஆ ஏய் பாத்து.
சின்ன பையன் பரவாயில்லையா?
சின்ன பையனா? கழுதைக்கு முப்பது வயசு ஆகுது.
கழுதையா? தவக்கலை மாதிரி இருக்கிறான்.
அவன் எங்க வீட்டு வேலைக்காரன். சின்ன வயசுல இருந்தே இங்கதான் இருக்கான். நானா அவனுக்கு உயிர். ஏய் நீங்க வாங்க.
ஓகே. ஏய், என்ன அது டிவி பொத்தலா இருக்குது? ஒஞ்சி புடிச்சா?
ரெண்டு நாள் ஆச்சு, வாங்க
ஷூர்.
உட்காருங்க.
Oh, thank you. Oh.
வீடெல்லாம் நல்லா இருக்கா?
பார்த்த வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்குது. அது சரி, உங்க அப்பா?
அப்பாவா?
ஆ எஸ், அன்னைக்கு கூட என் ப்ரோக்ராம்ல உன் பக்கத்துல மாலை மாதிரி உட்காந்துருந்தாரே, that man.
இவரா?
Oh yes, your papa.
அவர் எங்க அப்பா இல்ல, என் புருஷன்.
You mean that man is your husband?
ஆமா,
Oh God.
எங்க வீட்டுல நாங்க அஞ்சு பொண்ணுங்க, நான் தான் அஞ்சாவது. எங்க அப்பாவுக்கு குமாஸ்தா வேலை, மாசம் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம். ரொம்ப கஷ்டம். எங்க அப்பா இந்த ஆளுகிட்ட நிறைய கடன் வாங்கியிருந்தாரு. வட்டி எக்கச்சக்கமா ஏறி போச்சு. அவரால கொடுக்க முடியல. அதான் வட்டிக்கு பதிலா என்னையே கொடுத்துட்டாரு.
What? பாட்டிக்கு பதிலா குட்டியா? What bloody father you got, man? கிளி மாதிரி ஒரு பொண்ணை வளர்த்து ஒரு பூனை கிட்ட யானை கிட்ட கொடுத்துருக்கிறாரு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே தவிர வீட்டுக்கே வர்றதில்ல. எப்ப பாரு குடி.
நீங்களே சொல்லுங்க, என்ன மாதிரி ஒரு வயசு பொண்ணுக்கு காசு மட்டும் இருந்தா போதுமா?
போதாது.
அதான் இவ்வளவு நாளா தேடி உங்களை கண்டுபிடிச்சேன்.
மீ ரொம்ப பெருசா இருக்கிறானே அந்த ஆள் இப்போ எங்க?
எங்கேயாவது உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருப்பாரு. கொஞ்சம் இருங்க, இத வந்துடுறேன்.
ஓகே.
பயமா இருக்கா?
பயமாவது மண்ணாங்கட்டியாவது? பயம்தான். உங்க இவரு மத்தியானம் வீட்டுக்கு வரமாட்டாரு இல்ல?
அவர் வர்றதெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலதான்.
இது இங்கதான் இருக்குமா?
அது உங்களை என்ன பண்ணுது?
அது ஒன்னும் பண்ணலையா? நீதான் என்னமோ பண்ணுது.
பேண்ட்
குச்சி நேற்று தான் எல்சன்ஸ்ல வாங்கினேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். நல்லா இல்ல?
சுத்தமா நல்லா இல்ல. நான் என்னமோ சொன்னா நீங்க வேற என்னமோ சொல்றீங்களே.
நீ அங்க வரியா?
நீங்க மேடையில உட்காந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறப்போ என் மனசே தட்டுற மாதிரி இருக்கு தெரியுமா?
Really? Not bad. Not bad. Uh, uh, the தடியமும். என்ன ஆச்சு?
வந்தாச்சு.
ஆயோ,
எங்கேயாவது ஒளிஞ்சுக்கங்க, எங்கேயாவது.
எங்கே? ஐயோ, மாட்டிக்கிட்டா சட்னி ஆகிடுவானே. ஓ காட்.
வாங்க. என்ன இன்னைக்கு மத்தியானத்திலே வந்துட்டீங்க?
என்னடி ஹால்லயே குளிக்கிறியா?
என்ன கிண்டல் பண்றீங்களா? பாத்ரூம்ல இருந்து இப்பதான் இப்பதான் வந்தேன்.
என்னடி சத்தம்?
அது வந்து டிவி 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 டிவில படம் போடுறாங்க.
டிவி உடைஞ்சு போச்சுன்னு சொன்னேன்.
ஆமா, உடைஞ்சு போச்சு. ஆ, ரிப்பேர் பண்ணியாச்சு.
ரிப்பேர் பண்ணியாச்சா?
கிஸ்தி திராய் வரி வட்டி வேடிக்கை. வானம் பொழிகிறது, பூமி வளைகிறது. உனக்கு என்னத்துக்கு மேன் கொடுக்கணும் வட்டி? எங்களோட வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறிச்சாயா, அல்லாச்சும் எங்க வீட்டு கேர்ள்ஸுக்கு மஞ்சள் அரைச்சு குட்டாயா? மாமனா மச்சானா? Who the bloody hell are you, man? Hey? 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 மானம் கெட்டவனே, உனக்கு என்னத்துக்கு மேன் தரணும் கிஸ்தி? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் குஸ்தி. நைட்ல வர வேண்டியவன் பகல்லே வந்து பெஜார் பண்ற.
நம்ம கட்ட பொம்மை இல்லடி இது, இது டிவி கட்ட பொம்மை. கட்ட பொம்மனுக்கு பதிலா பரங்கி துறைய பேசுறானடி.
ஆமா ஆமா, கட்டபொம்மா. உங்க தமிழுக்கு கட்டபொம்மை தான் கிடைச்சதா? வேற ஏதாவது பண்ணுங்க, வேற ஏதாவது.
என்ன செய்ய சொல்ற? வணக்கம். இன்னைக்கு நம்ம முதியோர் கல்வி திட்டத்தோட ஆறாவது கிளாஸ் நடக்குது. எல்லா தாத்தா பாட்டியும் அவங்க அவங்க ஸ்லேட் பல்பம் எல்லாம் எடுத்து வச்சுங்கோ, எழுதுங்கோ. ஆ பிளஸ் இப் பிளஸ் பா ஈக்குவல்ஸ் அப்பா. ஓ நோ நோ நோ, பக்கத்து தாத்தாவை பார்த்து காப்பி அடிக்க கூடாது, சொந்தமா எழுதணும். அடுத்த வார்த்தை எழுதிக்குங்க. டா பிளஸ் டி பிளஸ் யா ஈக்குவல்ஸ் தடியா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்போ கட்சி வார்த்தை எழுதிக்கோங்க. E plus in plus D plus yeah equals India. இதோ பாருங்க, இங்க இந்தியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு கீழே இருக்குது ஸ்ரீலங்கா. கொஞ்சம் அப்படியே தள்ளி இப்படி நேரா இங்க வந்தா இந்த கடல்ல இதுகிட்ட அந்தமான்ஸ் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் அந்தமான்ஸ் தள்ளி போயிடுச்சு, மன்னிக்கணும். இத்துடன் நமது தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நாம முடிச்சுக்கிறோம். வணக்கம்.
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 வணக்கம்டா.
Thank God. என்னது ஒரே பாவாடியா இருக்குது, பேண்டே போட மாட்டானா? Useless fellow. இது என்ன பேண்டா பர்தாவா? நோ வே. என்னது? ஓ ஷிட்.
நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சுடி எம்மா. அவோஜியா அலார்கலி அச்சா அச்சா பச்சை கிளி. நேத்து ராத்திரி எம்மா தூக்கம் போச்சடி எம்மா.
இங்கே வரானே,
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மத்தியானம் உகார் வர்றேன்.
எங்க போயிருப்பாரு?
இங்க இருக்கிறேன்.
ஐயோ,
உன் புருஷனுக்கு அறிவே கிடையாது. எக்ஸசைஸ் பண்ற இரும்பெல்லாம் தலைகாணி கடியில வைக்கிறது, மூளைய கலக்கி போச்சு. எங்க அந்த பேமானி?
பாத்ரூம் போயிருக்காரு.
என்னது குழா பிச்சுக்கிச்சா?
இல்ல, அவரு வாய் கொப்பளிக்கிறாரு.
எதுக்கு?
அவசியம் தெரியணும், உள்ள போங்க.
பாத்துக்கமா.
ம்
ஐயோ, பட்ட பகல்லையே ஓன்னு வெளிச்சமா இருக்கு, விடுங்க.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏண்டி வெக்கம்?
இருங்க இருங்க இருங்கண்ணா.
ம் ம் ம். ம்.
ஐயோ, கதவெல்லாம் திறந்து கிடக்கு.
Yeah.